முதுகு தண்டுவட முறிவு அறுவை சிகிச்சையில் நவீன முறையில் நோயாளிகள் விரைவில் குணமடைய முடியும் என மருத்துவர் தண்டபாணி தகவல். கோவை காந்திபுரம் ஒன்பதாவது எக்ஸ்டென்சன் வீதியில் செயல்பட்டு வரும் பிரீத்தி மருத்துவமனையில் கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக அனைத்து விதமான நோய்களுக்கும் தரமான குறைந்த கட்டணத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பிரீத்தி மருத்துவமனையில் நீரிழிவு நோய் சிகிச்சைக்கான புதிய மையம் துவங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நீரிழிவு நோய் சிகிச்சை நிபுணர் மருத்துவர் பிரீத்தி செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், தற்போது சர்க்கரை நோய் பாதித்த டைப் ஒன்று மற்றும் இரண்டு வகை நோயாளிகள் தொடர்ந்து எடுத்து வரும் இன்சுலின் ஊசிக்கு பதிலாக புதிய அஃப்ரீசா அஃப்ரீசா எனும் இன்ஹேலர் வகை இன்சுலினை பயன்படுத்துவதால் வலியில்லாமல் உடலில் செலுத்திக் கொள்ள முடியும் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பிரீத்தி மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநரும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணருமான மருத்துவர் தண்டபாணி செய்தியாளர்களிடம் பேசுகையில், தற்போது விபத்து, தடுமாறி கீழே விழுவது போன்ற காரணங்களால் ஏற்படும் முதுகு தண்டுவட முறிவை குணப்படுத்த நவீன வகை அறுவை சிகிச்சைகள் செய்யப்படுவதாக கூறினார். டைட்டானியம் வகையிலான ஸ்க்ரூ மற்றும் ராடுகளை இந்த அறுவை சிகிச்சைக்கு பயன்படுத்துவதால் நோயாளிகள் விரைவாக எழுந்து நடக்கும் நிலைக்கு திரும்ப முடியும் என அவர் கூறினார். இதுபோன்ற சிகிச்சைகளை வயது முதிர்ந்தவர்களும் மருத்துவர்களின் தகுந்த ஆலோசனை செய்து அறுவை சிகிச்சை செய்து கொள்ளலாம் என தெரிவித்தார்.
So I'm Doctor Preethi. நம்ம பிரீத்தி மெடிக்கல் சென்டரில் புதுசாக வந்து ஒரு டயபெட்டிக் கிளினிக் லான்ச் பண்ணியிருக்கோங்க. இதில் என்னென்னா, ஃபஸ்ட்டு வர பேஷண்ட்ஸ்க்கு நம்ம வந்து ஒரு ஃபுல் பாடி அனாலிசிஸ் பண்ணி அவங்களோட ஃபேட் மாஸ், ப்ரோட்டீன் மாஸ் அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது இந்தியாவில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அஃப்ரீசா அப்படின்னு ஒரு இன்ஹேலர் இன்சுலின் லான்ச் பண்ணியிருக்காங்க. யூஸ்வலாக இன்சுலின்னாலே ஒரு இன்ஜெக்ஷன் மூலியமாக போடுற மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த புதுசாக வந்திருக்கிற இன்ஜெக்ஷன் இன்சுலின் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இன்ஹேலர் மூலியமா லங்ஸ் வழியாக வந்து இன்ஹேல் பண்ணாலே போதும், இன்ஜெக்ஷன் தேவைப்படாதுங்க. இது வந்து ஒரு ஷார்ட் ஆக்டிங் இன்சுலின்னால ஒரு நாளைக்கு ஒரு மூணு வேளை நார்மலாக இன்சுலின் போடுறவங்களுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், குறிப்பாக குழந்தைங்களுக்கு. ஸோ டெய்லி வந்து மூணு வேளை இன்ஜெக்ஷன்ஸ் போடுறதுக்கு பதிலாக இது ஜஸ்ட் ஒரு இன்ஹேல் பண்ணோம்னாலே போதும். இதில் இருக்கிற ஒரு முக்கியமான அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபஸ்ட்டு வந்து பெயின் ஃப்ரீ. அடுத்தது வந்து இது வந்து ஆக்ஷன் வந்து நார்மல் இன்சுலினோட இதோட ஆக்ஷன் ரொம்ப ஃபாஸ்டராக இருக்குங்க. இதுவே லாங் ஆக்டிங் இன்சுலின் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா இது டெய்லி மூணு வேளை போட்டுட்டு கூடவே வந்து லாங் ஆக்டிங் இன்சுலினும் எடுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து இப்போதைக்கு வந்து ஆஸ்மா ப்ராப்ளம் இல்லை லங் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களுக்கு எடுக்க வேண்டாம்னு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. டயபிட்டிஸ்னாலே வந்து மெடிசின்ஸு இன்சுலின்ஸ் அப்படி தான் இருந்துச்சுங்க. இப்போ வந்து நம்ம diabetes reversal is also possible. So early ஸ்டேஜஸில் இல்லை ஒபிசிட்டினால வர டயபிட்டிஸ், அந்த இந்த மாதிரி டயபிட்டிஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து டய டயட் அண்ட் எக்ஸசைஸ் மூலியமாக ஈஸியாக ரிவர்ஸ் பண்ணிடலாம்.
முதுகு தண்டுவட முறிவுக்கு நவீன சிகிச்சை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.